Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.
Cook with Comali season 5 வழக்கத்தை விட பிரம்மாண்டமா இந்த சீசன் இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில நிகழ்ச்சியில இருந்து வெளியேறி சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காரு Nanjil Vijayan. Cooku with Comali நிகழ்ச்சியில இருந்து மீடியா மிஷன்ஸ் வெளியே போனதுக்கு அப்புறமா cook with comali season 5 box office அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் தான் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ நாஞ்சில் விஜயன் இப்ப வெளியேறினதுக்கு அப்புறமா இனி இந்த பாக்ஸ் ஆபீஸ் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமே நான் கலந்துக்க போறது கிடையாது, உள்ள ஏதோ நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே வெங்கடேஷ் பட் மற்றும் தாமு இவங்களோட கூட்டணி இல்லாம போறதுனால இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு என்டர்டைன்மெண்டே இல்லாம இருக்கு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சோ பட் அவர்களுக்கு பதிலா மாதம்பட்டி ரங்கராஜுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நிகழ்ச்சியில இந்த அளவுக்கு இன்னும் ஜெல்லாகாம இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல் ரொம்ப தட்டு தடுமாறி போய்கிட்டு இருக்கும் போது சின்ன சின்ன மாதிரியான இந்த மாதிரியான சலசலப்புகள்லாம் வந்து தேவையில்லாததான். ஸோ தயாரிப்பு தரப்புக்கும் போட்டியாளர்களுக்கும் இடையே நிறைய மிஸ்கம்யூனிகேஷன் வந்து அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா கோமாளிகளுக்குமே தயாரிப்பு தரப்புக்குமே நிறைய மிஸ்கம்யூனிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. நாஞ்சில் விஜயனுக்கும் அதே ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ நாஞ்சில் விஜயனோட சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் இது சம்பந்தமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஷோவுக்கு கூப்பிடும் போது நிகழ்ச்சி முழுக்கவே நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆனா முதல் எபிசோடு ஷூட்டிங் போனதுக்கு பின்னாடி தான் தெரியுது அவரு வந்து ஏமாத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு. ஏன்னா கோமாளின்னு கூப்பிட்டு உண்மையாவே அவரை கோமாளியா தான் ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி கோமாளிகளா கலந்துக்கிறதுல பல பேர்கிட்ட எல்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே வந்து நீங்க ஃபுல் ஷோவுமே வருவீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஷூட்டிங்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே முந்தைய சீசன்கள்ல பழைய கோமாளிகளா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இவங்கள பேருக்குன்னு கூப்பிட்டு ஏதோ வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் நடக்கும்போது பழைய கோமாளிகள் ஏதாவது ஒரு சமயத்துல அவங்க வர முடியாத சூழல் ஏற்பட்டா அந்த சமயத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான புது கோமாளிகளை வந்து பயன்படுத்துறாங்க. சோ சில கோமாளிகள் வந்து இது சம்பந்தமா வந்து தங்களோட அதிருப்தியும் வந்து வெளிப்படுத்திருக்காங்க. சோ எங்களை வந்து ஏன் இப்படி கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறீங்க, எங்களை வந்து சப்ஸ்டிடியூட் மாதிரி தான் நீங்க வந்து பயன்படுத்துறீங்க, நீங்க ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க, ஃபுல் ஷோ நீங்க வருவீங்க அப்படின்னு தானே சொன்னீங்க, ஆனா இப்படி எங்களை ஊர்கா மாதிரி பயன்படுத்துறதுக்கு எங்களுக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கு அப்படி அவங்களோட அதிருப்தியை சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்படி அவங்க கேட்டதுக்கு தயாரிப்பு சைடுல இருந்து சரியான பதிலே கிடைக்கலையாம். இதே நிலைமை தான் வந்து பாத்தீங்கன்னா நாஞ்சில் விஜயனுக்கும் வந்து நடந்திருக்கு. ஸோ இதனால அவர் கடுப்பாகி அந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியேறிக்கிறாரு. ஸோ வெளியேறினது மட்டும் இல்லாம அவரோட கோபத்தை வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டா வந்து போட்டிருக்காரு. போஸ்ட் போட்டது மட்டும் கிடையாது, அவரு இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான போட்டோஸ் அண்ட் வீடியோஸை வந்து பாத்தீங்கன்னா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து வந்து நீக்கியிருக்காரு. நாஞ்சில் விஜயன் மாதிரி தான் பல கோமாளிகளும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதிருப்தியில் இருக்கிறதாகவும் ஃபியூச்சர்ல அவங்களும் இந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எந்த நேரம் வேணா அவங்க வந்து வெளியேறலாம் அப்படின்ற மாதிரியான சில டாக் வந்து அந்த சைடு போய்கிட்டு இருக்கு. சரி, இவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, தயாரிப்பு சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்கெடியூல்ல நடக்கக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனை தான் இது. ஸோ மிஸ்கம்யூனிகேஷன் தான் அடிக்கடி நடக்கிறதா, இதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டா அவங்க சொல்லிட்டாங்களாம். இந்த பிரச்சனைக்கு இடையில விஜய் டிவியோட செல்லப்பிள்ளை அப்படின்றதுனால பிரியங்காவுக்கும் பாக்ஸ் ஆபீஸ் தயாரிக்கக்கூடிய சீரியல நடிக்கிறதுனால அன்ஷிதாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி முக்கியத்துவம் அந்த ஷோல கொடுக்கப்படுது அப்படின்ற மாதிரியான விஷயமும் வந்து அங்க புகஞ்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கும் போது இந்த நிகழ்ச்சிக்கு போட்டியா டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்ற அந்த நிகழ்ச்சியும் வந்து கூடிய விரைவில் வந்து சன் டிவில ஒளிபரப்பாக போகுது. ஸோ இந்த ரெண்டு போட்டியும் ஆரம்பிச்ச பிறகு என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.